என் பெயர் முனைவர் ஜெ. நளினாதேவி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, வே. வன்னியபெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். தமிழ் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள், தமிழ் இலக்கிய மாணவர்களுக்கு சிற்றிலக்கியம் என்ற பாடப்பிரிவு இருக்கின்றது. அதில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால் தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூது. முதல்ல தூது அப்படின்னா என்ன? தூது என்பது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. இந்த சிற்றிலக்கிய வகைகள் தூது அப்படின்னா ஒரு கருத்தை பிறரிடம் சேர்ப்பதற்காக அன்னம், குயில், மயில் போன்றவற்றை தூதாக அனுப்புவது தூது. இந்த தூது இலக்கியத்தை வடமொழியில் சந்தோஷம் என்று அழைப்பர். கலிவெண்பாவில் பாடப்படுவது இந்த தூது. தொல்காப்பியரும் தூதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. 4 வகையான பிரிவுகளுள் ஒன்று தூது என்று சுட்டப்படுகின்றது. ஓதல் பகையே தூது இவை பிரிவே என்கிறார் தொல்காப்பியர். இப்ப தமிழ் விடு தூது. அந்த தமிழ் விடு தூதுல என்ன சொல்லப்பட்டுள்ளது? தமிழ் விடு தூது இலக்கியம் மதுரையில் கோயில் கொண்டுள்ள சோமசுந்தர கடவுளிடம் காதல் கொண்ட தலைவி தமிழை தூதாக அனுப்புவதாக இந்த தமிழ் விடு தூது அமைந்துள்ளது. கலிவெண்பாவாலான 268 கன்னிகளை கொண்டது இந்த தமிழ் விடு தூது. தமிழின் மாண்பு, சிவபெருமானினுடைய அருள் செயல் வெகுவாக விளக்கப்பட்டுள்ளன. பிற பொருள்களை தூதாக அனுப்புவாமைக்குரிய காரணங்களை தலைவி தூது பொருளாகிய தமிழிடம் கூறுதல். தலைவி சிவபெருமானின் மீது கொண்ட காதலால் ஏற்பட்ட துன்பத்தை கூறுதல். தமிழின் உணவு நீதான் வந்து சிறந்தவள், தூது போகணும் இல்லையா, அதுக்காக தமிழினுடைய பெருமையெல்லாம் வந்து சொல்லி தமிழை இறைவனிடம் சிவபெருமானிடம் தூதாக அனுப்புகின்றாள் தலைவி. இந்த கருத்துக்கள் வந்து தமிழ் விடு தூதுல அமைந்துள்ளன. தலைவி தமிழை புகழும் காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்ல வந்து சிவபெருமான், தடாகை பிராட்டியார், விநாயகர், முருகர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், கபிலர், பரணர், நக்கீரர் இவங்க எல்லாம் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களெல்லாம் தமிழே நீ உள்ளடக்கியுள்ளாய். இத்தகைய சிறப்புடையதாக இருக்கிற காரணத்தினால உன்னை வந்து நான் என்ன சொல்றேன், தமிழ் மொழியை வந்து நான் போற்றுகின்றேன். கல்லாதார் சிங்கம் என்ற கல்வி கேள்விக்கு உரிய எல்லாரும் நீயாய் இருந்தமையால், தமிழே நீ எல்லாமே நீயாக இருந்தமையால் சொல்லாரும் என் அடிகளே உன்னை கண்டு ஏத்தி என்னுடைய இடர் தீரும் என்று பொன் அடிகளாய் புகழாய் மாற்றினேன் என்ற அடிகள் தலைவி குற்றாக அமைந்து தமிழின் புகழை காட்டுவதாக அமைகின்றது.
தமிழின் பெருமைகளை மறுபடியும் சொல்றா. என்னெல்லாம் தமிழ்ல உள்ள பெருமை இருக்கு? அதுல வந்து முதல் நன்னூலை எடுத்துக்கிட்டோம்னா அதுல எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல் நிலை, இடைநிலை, ஈற்றுநிலை, போலி, பதம், புணர்ச்சி என்ற 12 பருவங்களை உடையது. அடுத்து திருக்குறளை எடுத்துட்டோம்னா அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என்ற முப்பாலை உடையது. அடுத்து நம்ம வெண்வகை மெய்ப்பாடுகள் வந்து உன் தமிழே உன்னிடத்தில் உள்ளது. வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், நகை, நடுவு நிலைமை, உருத்திரம் போன்ற மெய்ப்பாடுகளை பெற்றுள்ளது. பெருங்காப்பிய இலக்கியத்திற்கு வர்ணனைகளை உடையது. 35 அணின்னு எடுத்துக்கிட்டோம்னா 35 அணிகளை கொண்டது என தமிழின் பெருமைகள் வந்து தமிழ் விடு தூதுவில் தலைவியால் சுட்டப்பட்டுள்ளது. தமிழை தூதாக அனுப்ப காரணம் என்ன? ஏன் தமிழை வந்து சிவபெருமானிடம் தூது அனுப்ப தலைவி வந்து தமிழை தேர்ந்தெடுத்தாள் அப்படிங்கிறதுக்கு வந்து சில காரணங்களை சொல்றா தலைவி இந்த தமிழ் விடு தூதுல. தாமரை மலர்ல இருக்கிற அன்னத்தை அனுப்புனா அதுக்கு சொக்கநாதரை அது பார்த்ததே கிடையாது. அதனால தமிழ் தாமரை மலர்ல இருக்கிற அன்னத்தை அவ தூது விடலையாம். அடுத்து வண்டை தூதாக அனுப்பினால் அவர் காமம் செப்பாதோ என்றால் அது திகைக்கும். ஏன்னா கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தொம்பி கண்டது மொழிமோ காமம் செப்பாது. அந்த பாடல்ல வந்து வண்டுவை வந்து சிவபெருமான் பார்த்ததுனால காமம் செப்பாதே என்று சொன்னதுனால அவர் அது வந்து தூது செல்லாம வந்துருமா. மானை தூதாக அனுப்பினால் சிவபெருமான் எதுல அமர்ந்திருப்பாரு? புலித்தோல்ல அமர்ந்திருப்பாரு. அதை பார்த்த உடனே அதை பார்த்து பயந்துட்டு வந்துருது. அடுத்து குயில தூதாக அனுப்பினால் அவர் பக்கத்துல கருங்குருவி இருக்குது. அந்த கருங்குருவிய பார்த்தா அந்த சிவபெருமான்கிட்ட தூது செல்ல முடியாது, போய் அதை பார்த்து பயப்படும், தூது சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு குயிலை தூதாக அனுப்பவில்லை. அடுத்து சரி நம்ம மனசை தூதாக அனுப்புவோம் அப்படின்னு நினைச்சிட்டு மனசை தூதாக அனுப்பினால், ஆனால் மனமும் மனதை கடந்தவரும் மனதை எட்டாதவருமாகிய அவரை அணுக முடியாதே. ஆகையால் தமிழே என் கவலையெல்லாம் உன்கிட்ட தான் சொல்றேன், நீ தூது செல்வாயாக என்கிறாள். சிவனின் இருப்பிடம் கூறல். எங்க இருப்பாரு அந்த சிவபெருமான், எங்க எழுந்தருளியுள்ளார்? திரு ஆலவாய் என்ற இடத்துல இருப்பவர். தேவியாகிய உமையம்மையின் ஒரு பக்கத்துல வீற்றிருப்பவர். 8 தெய்வ யானைகள் சுமக்கும் விமானத்தை கொண்ட கோயிலில் எழுந்திருப்பவர். இந்திரன் வந்து வணங்கும்படியான கடம்பவனத்தில் வாழ்பவர் என்று தலைவி சிவனின் இருப்பிடம் கூறுகின்றாள்.
தூது உரைக்கும் முறை, எப்படி போய் நீ தூது சொல்லணும், தூது உரைக்கும் முறையை தமிழ் மொழியில சொல்லி அனுப்புகிறா. காலையில் சிவபெருமானுக்கு பள்ளி எழுச்சி நடைபெறும். அந்நேரம் தேவர்களெல்லாம் வருவாங்க, அவங்கெல்லாம் வந்து வணங்குவாங்க. அவர்களோடு சேர்ந்து நீயும் வணங்க வேண்டும். அப்புறம் வேக ஆகமங்கள் ஓதுவாரை முன் அனுப்பிய பின் பின்னாலே போய் நீ இறைவனை வணங்க வேண்டும். அடுத்து மூவருடைய தேவாரம் பாடப்படும். மாணிக்க வாசகரின் திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு பாடப்படும். அப்புறம் பெரிய புராணம் பாடப்படும். இதெல்லாம் பாடினது முடிச்சா பிறகு தமிழே நீ வந்த செய்தியை சிவபெருமானிடம் கூற வேண்டும். இவ்வாறாக தமிழ் விடு தூதுவில் அமைந்துள்ள தமிழின் பெருமை, தலைவி தூது விடுத்தமை, சிவனின் மாண்புகள் சுட்டப்பட்டுள்ளன. நன்றி.